Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க Mahabharata சுருக்கமாக நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போது யுத்தம் முடிந்த பின் முடிசூட்டப்பட்ட யுதிஷ்டிரன் ஒரு அஸ்வமேத யாகம் ஒன்று நடத்துகிறான். பாரத நாட்டு மன்னர்களெல்லாம் அங்கே வந்து கூடியிருக்கிறாங்க. யாகம் வந்து வெகு சிறப்பாக நடந்தது. 8 திசைகளிலும் பறையறைய செய்து அழைக்கப்பட்டு வந்திருந்த பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் தானங்கள் பெற்றார்கள். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி எல்லா விதத்திலையும் அந்த யாகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடத்தப்பட்டது. அந்த சமயத்தில் எங்கிருந்தோ ஒரு கீரிப்பிள்ளை ஓடி வருதுங்க. திடீர்னு யாகசாலைக்குள்ளே பிரவேசித்து சபை நடுவே தைரியமாக எல்லோரையும் பார்த்து ஒரு பெரிய சிரிப்பு சிரிக்குது அந்த கீரிப்பிள்ளை. மனிதரைப் போல ஒரு பிராணி சிரிப்பதை பார்த்து, இது என்ன, நம்முடைய யாகத்தை கெடுக்க வந்த பேயோ பிசாசோ? யாக காரியங்களை முடித்துவிட்டு உட்கார்ந்திருந்த ரித்விக்குலம் திடுக்கிட்டார்கள். சபையோர்கள் எல்லாம் திடுக்கிடுறாங்க. கீரி பிள்ளையனோட உடம்பு ஒரு பக்கம் முழுவதும் என்ன ஆயிற்று, பொன்மயமாக பிரகாசித்தது. நானா தேசங்களில் வந்து கூடியிருந்த சபையில் கூடியிருந்த அரசர்களையும் படித்த பிராமணர்களை நோக்கி அந்த அற்புதமான தெய்வீக கீரிப்பிள்ளை வந்து பேச ஆரம்பித்தது. அதை என்ன சொல்லிட்டு பார்க்கலாமா? மன்னவர்களே, உங்களுடைய யாகம் ரொம்ப சிறந்ததாக நடந்ததுன்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்ருக்கீங்க. ஒரு காலத்தில் குருட்சேத்திரத்தில் வசித்து வந்த ஒரு ஏழை பிராமணர் ஒரு படி மாவு தானம் செய்தார். உங்கள் அஸ்வமேத யாகமும் அதில் செய்யப்பட்ட எல்லா தானங்களும் சேர்ந்து அந்த ஒரு படி மாவு தானத்திற்கு சமமாகாது. உங்கள் பாகத்தை பற்றி ஏன் வீண் பெருமைப்படுகிறீர்கள்? சாஸ்திர முறைப்படி செய்துவிட்டேன் என்று கீரிப்பிள்ளை கூறியது. இவ்வாறு கீரிப்பிள்ளை சொன்னதை கேட்டு சபையோர்கள் ரொம்ப வியப்படைகிறாங்க, அதிர்ச்சியும் அடைகிறாங்க. யாகங்கள் செய்த பிராமணர்கள் அந்த கீரி அண்டை போய், சாதுக்கள் கூடியிருக்கும் யாகத்திற்கு எங்கிருந்து வந்தாய்? நீ யார்? ஏன் எங்களுடைய யாகத்தை இவ்வாறு நிந்திக்கிறாய்? சாஸ்திரம் தவறாமல் சகல சாம கிரியைகளும் சேர்த்து கிரமமாக நடத்தப்பட்ட இந்த பெரிய அஸ்வமேத யாகத்தை நீ குறை கூறுவது சரியல்ல கீரிப்பிள்ளையே. யாகத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் தக்க முறையில் தான் பூஜிக்கப்பட்டார்கள். எல்லோரும் திருப்தி அடையும் அளவுக்கு தானங்கள் கொடுக்கப்பட்டன. மந்திரங்கள் ஓதப்பட்டு அவைகளும் அக்னியில் விடப்பட்டன. 4 வருணத்தார்களும் சந்தோஷமடைந்திருக்கிறார்கள். நீ ஏன் இவ்விதம் சொல்கிறாய்? எங்களுக்கு விஷயம் விளங்க வேண்டுமே என்று சொன்னார்கள்.
இதை கேட்டு கீரிப்பிள்ளை சிரித்து கொண்டே சொன்னது, பிராமணர்களை, நான் சொன்ன வார்த்தை பொய்யல்ல. உங்கள் பேரிலாவது யுதிஷ்டிர மகாராஜன் பேரிலாவது எனக்கு அசூயை இல்லை. மிகவும் சிறப்பாக செய்யப்பட்ட இந்த யாகம் உண்மையிலேயே நான் பார்த்த ஏழை பிராமணனின் தானத்திற்கு சமமாகாது. குருட்சேத்திரத்தில் வசித்த அந்த பிராமணரே சிறந்த கொடையாளியாவார். அதன் பயனாக அவர் பத்தினி, மகன், மருமகன் எல்லோரும் ஸ்வர்க்கம் ஏறி சென்றனர். நான் பார்த்த நிகழ்ச்சியை கூறுகிறேன், கேளுங்கள் அப்படின்னு கீரிப்பிள்ளை சொல்ல ஆரம்பிக்கிறது. நீங்கள் யுத்தம் நடப்பறதுக்கு முன்னாடி குருட்சேத்திரத்தில் ஒரு பிராமணர் உஞ்ச விருத்தி ஜீவனம் நடத்தி வந்தார். அதாவது கீழே உதிர்ந்து கிடக்கும் தானியத்தை பொறுக்கி அவரும் அவர் மனைவி, மகன், மருமகள் ஆகிய நால்வரும் தினசரி ஆகாரத்தை அடைந்து வந்தார்கள். ஒவ்வொரு நாளும் பகலில் 6ஆம் காலத்தில், அதாவது பிற்பகல் 1:30 மணிக்கு மேல் ஒரு வேளை உணவு எல்லோருமாக உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். ஒவ்வொரு நாளும் போதிய தானியம் கிடைக்காது. அப்படி நேர்ந்தால் உபவாசம் இருந்து அடுத்த நாள் 6ஆம் காலத்தில் சாப்பிடுவார்கள். ஒரு நாள் கிடைத்ததை மறுநாள் வைத்து கொள்ள மாட்டார்கள். இது அவர்களுடைய விரதமாக இருந்து வந்தது. இவ்வாறு விரத வாழ்க்கை இவர்கள் நடத்தி வந்த போது ஒரு காலத்தில் மழையில்லாமல் நாட்டில் கடும் பஞ்சம் நேரிட்டது. எங்கும் ஜனங்கள் உணவின்றி கஷ்டப்பட்டார்கள். மழை இல்லாமல் விவசாயம் விளைவு எதுவும் இல்லாமல் சாப்பாட்டிற்கு வேண்டிய தானியம் வயல்களில் சிந்தி கிடைக்கவில்லை. பல நாட்கள் அவர்கள் குடும்பம் பட்டினியாக இருக்க நேரிட்டது. ஒரு நாள் வெயிலிலும் பசியிலும் அலைந்து கஷ்டப்பட்டு ஒரு படி சோளம் சம்பாதித்து வீடு வந்து சேர்ந்தார்கள். ஒரு படி சோளத்தை மாவாக அரைத்து ஜபம் முதலிய விதிப்படி செய்து மாவை 4 சமபாகமாக பிரித்து கொண்டு பகவானை நினைத்து மகிழ்ச்சியோடு சாப்பிட உட்கார்ந்தார்கள். அந்த சமயத்தில் ஒரு பிராமணர் பசியோடு அங்கு வந்து சேர்ந்தார். அதில் ஒருவரே வந்தாரே என்று எழுந்து அவரை நமஸ்கரித்து உபசரித்து உட்காரச் சொன்னார்கள். களங்கமற்ற பரிசுத்த மனப்பான்மை படைத்த அந்த பிராமணருக்கும் அவருடைய மனைவி, மகன், மருமகளுக்கும் அதிதை உபசரிக்க பெற்றோமே என்று மகிழ்ச்சி பொங்கிற்று. வந்தரை பார்த்து, பிராமண சிரேஷ்டரே, நான் ஏழை, இதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும், உமக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று சொல்லி பிராமணர் தம்முடைய பங்கு காப்படி மாவை அவர் கொடுக்க அதிதியானவர் அந்த மாவை புசித்தார். ஆனால் அவருக்கு பசி தீரவில்லை. கொடுத்த மாவை சாப்பிட்டு விட்டு திருப்தி அடையாத பசி பார்வையோடு அவர்களை பார்த்தார். என்ன செய்வது என்று சிந்தித்து கொண்டிருந்தவரை மனைவி பார்த்து சொன்னால், என்னுடைய பாகத்தையும் இவருக்கு கொடும், இவர் திருப்தி அடைந்தால் அதுவே எனக்கு போதும் என்றாள். இவ்வாறு சொல்லி தன் பங்கையும் புருஷனிடம் கொடுத்து அதிதிக்கு கொடுக்க சொன்னாள். பதிவிரதையே, விலங்கு புழு பூச்சிகள் கூட தம் இனத்தின் பெண்களை கவனத்தோடு போஷிக்கின்றன. நீ சொல்வது சரியில்லை. உன்னால் பணிவிடை செய்யப்பட்டு இல்லறம் நடத்தும் நான் உன்னை ரட்சிக்காமல் பசியால் தவிக்கவிட்டால் எனக்கு என்ன நலன் உண்டாகும்? அன்புக்குரியவனே, எலும்பும் தோலுமாக பசியில் நீ வாடிக்கொண்டிருக்க உன்னை பட்டினி போட்டு நான் அதிதி பூஜை செய்வதில் என்ன பயன் உண்டாகும் என்று பிராமணர் மனைவி சொன்னதை மறுத்தார். பிராமணரே, தர்மமும் பொருளும் எல்லா புருஷோத்தமும் நம் இருவருக்கும் பொதுவல்லவோ? கிருபை செய்து என்னுடைய கால் பங்கு மாவை பெற்றுக்கொண்டு அதிதி கொடுப்பீராக. என்னை போல நீரும் பசியால் பீடிக்கப்பட்டு வருகிறீர். நான் சொன்னதை மறுக்க வேண்டாம் என்று வற்புறுத்தினாள் மனைவி. பிறகு அவரும் ஒப்புக்கொண்டு அந்த மாவை அதிதிக்கு கொடுத்தார். அவர் அதை பெற்றுக்கொண்டும் புசித்தார். ஆனாலும் இன்னும் பசி தீராமல் இருந்தது. உஞ்ச விருத்தி பிராமணர் மிகவும் மனக்கவலைப்பட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த பிராமணனுடைய மகன், தகப்பனாரே, என் பங்கையும் அதிதிக்கு கொடுத்து திருப்தி செய்யும் என்றான். தகப்பன் இதை கேட்டு வருத்தமுற்று, குழந்தாய், வயது முதிர்ந்தவர்கள் பசியை பொறுத்து கொள்ள முடியும். பாலகர்களுடைய பசி தீவிரமானது. உன்னுடைய பங்கை வாங்கி கொள்ள எனக்கு மனம் வரவில்லை என்றார். குமாரன் கேட்கவில்லை. வயது முதிர்ந்த பிதாவை காப்பாற்றுவது புத்திரனுடைய கடமை. பிதா வேறு புத்திரன் வேறல்லவே. பிதாவே புத்திரனாக உண்டாகிறான் அல்லவா? என் பங்கு உம்முடையதே. நான் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு பசி தீர அதிதியை திருப்தி செய்யவும் என்று வேண்டிக்கொண்டான். குழந்தாய், சீலத்தில் இந்திரிய அடக்கத்திலும் எல்லா விதத்திலும் நான் உன்னை கண்டு பெருமைப்படத்தக்கவனாக இருக்கிறாய். உனக்கு எல்லா நலனும் உண்டாக உன்னுடைய மாவை பெற்றுக்கொள்கிறேன் என்று சந்தோஷத்தோடு பெற்றுக்கொண்டு அதை அதிதிக்கு கொடுத்தார். அதில் மூன்றாவது பாகத்தையும் பெற்றுக்கொண்டு அதையும் சாப்பிட்டார். இன்னும் திருப்தியாகாமல் இருந்தார். உஞ்சவிருத்து பிராமணர் வெட்கப்பட்டார். என்ன செய்வது என்று தெரியாமல் ஏங்கி நிற்கும் மாமனாரை பார்த்து பக்கத்தில் இருந்த மருமகள், சுவாமி, என் பங்கையும் சந்தோஷமாக கொடுக்கிறேன். ஒப்புக்கொண்டு அதை அதிதிக்கு கொடுக்க வேண்டும். உம்முடைய ஆசிர்வாதத்தால் எனக்கு அக்ஷயமான நலன் உண்டாக்குக என்று சொன்னார். இதை கேட்டு மாமனார், ஒழுக்கம் தவறாதவளே, நிறம் மாறி இளைத்து போயிருக்கும் உன்னை பசியால் பீடிக்க விட்டுவிட்டு உன்னுடைய பங்கு மாவையும் நான் வாங்கி அதிதிக்கு கொடுத்தால் நான் தர்மத்தை அழிப்பவனாவேன். சிறுமியாக நீ பசியால் தவிப்பதை நான் எவ்வாறு சகிப்பேன் என்று மறுதளித்தார். அவள் விடவில்லை. சுவாமி, நீர் எனக்கு பிரபுவின் பிரபு, குருவின் குரு, தெய்வத்தின் தெய்வம். என் மாவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாரீரம் குருநாதருக்கு பணிவிடை செய்வதற்கு தானே இருக்கிறது. நீர் என்னை நல்ல கதி அடைய செய்ய வேண்டும். நீர் என்னுடைய மாவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பலவாறு வற்புறுத்தினாள். பிராமணர், பெண்ணே, பதிவிரதையே, நீ எல்லா பாக்கியமா அடைவாயாக என்று ஆசிர்வதித்து அவருடைய மாவையும் பெற்றுக்கொண்டு அதிதிக்கு கொடுத்தார். அதை வாங்கி சாப்பிட்டதும் அதிதியாக வந்த பிராமணர் சந்தோஷமடைந்தார். பரிசுத்தமானதும் சக்திக்கு தக்கவாறு கொடுக்கப்பட்டதுமான உம்முடைய தானத்தால் நான் மிகவும் திருப்தி அடைந்தேன். உங்களுடைய தானம் அற்புதமான தானம். தேவர்களும் பூமாரி பொழிகிறார்கள். அதோ தேவ ரிஷிகளும் தேவர்களும் கந்தர்வர்களும் உம்மை தரிசித்து பரிஜனங்களோடு விமானத்தில் வந்து நிற்கிறார்கள். நீரும் உம்முடைய மகனும் மனைவியும் மருமகளும் சொர்க்கலோகம் போவீர்கள். நீர் செய்த தானத்தினால் உம்முடைய முன்னோர்களுக்கான நீர் வர்க்கம் சம்பாதித்தவரானீர். சாதாரண பசியானது அறிவை அழிக்கும், தர்ம சிந்தனையை கெடுக்கும். ஞானவான் கூட பசியினால் உறுதியை இழப்பான். மனைவி மக்களிடத்தில் உள்ள அன்பை பாராமல் தர்மத்தையே பெரிதாக நீர் எண்ணினீர். அநேக ராஜசூயங்கள் அஸ்வமேத யாகங்களும் உம்முடைய இந்த ஒரு தானத்துக்கு சமமாக காத்திருந்து திவ்ய விமானத்தில் காத்திருக்கும் திவ்ய விமானத்தில் ஏறுங்கள், ஸ்வர்க்கம் சொல்லுங்கள் என்று சொல்லி மறைந்தார். இவ்வாறு உஞ்சவிருத்தி பிராமணருடைய கதையை சொல்லி கீரி மீறி சொல்லுது, மீனு சொல்லுது. அந்த பிராமணருடைய சோளமாவு மனதால் கிட்டத்தட்ட இருந்த என்னுடைய தலை ஸ்வர்ணமாகிவிட்டது. பிறகு மாவு பரிபான இடத்தில் நான் புரண்டேன். சிந்தி கிடந்த மாவு துள்கள் என் மேல் பட்டு ஒரு பாதி தங்கமாயிற்று, பாதி உடல் ஸ்வர்ணமாயிற்று என்று நான் மற்றொரு பாதியும் அவ்வாறு ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டு பல தபோவனங்களும் யாகம் செய்து இடங்களுக்கெல்லாம் போய் பார்த்து வருகிறேன். புகழ்பெற்ற தர்மபுத்திரர் யாகம் செய்கிறார் என்று கேள்விப்பட்டு வந்தேன். ஆயினும் நான் ஸ்வர்ணமயமாக செய்யப்படவில்லை. ஆதலால் இந்த ஒரு யாகம் ஒரு படி மாவுக்கு சமமில்லை என்றேன் என்று இவ்வாறு சொல்லிவிட்டு கீரி மறைந்தது. நன்றி, வணக்கம்.